கோவை சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் ஸ்லோகன் போட்டி முதல் பரிசாக கார் வென்ற குடும்பத்தினருக்கு இன்ப அதிர்ச்சி. கோவை சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் நடத்திய ஸ்லோகன் போட்டியில் மொபைல் போன் வாங்கிய குனியமுத்தூரை சேர்ந்த குடும்பத்தினருக்கு முதல் பரிசாக கார் வழங்கப்பட்டது. சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் எனும் பிரம்மாண்டமான வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை மையம் கடந்த 9ஆம் தேதி துவங்கப்பட்டது. 70,000 சதுர அடியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் வழங்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ள இதன் துவக்க விழாவை முன்னிட்டு 3000 ரூபாய்க்கு மேல் பொருட்களை வாங்குபவர்களுக்கு ஸ்லோகன் போட்டியில் பங்கு பெறும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. முதல் பரிசாக கார் மற்றும் ஏராளமான பரிசுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஸ்லோகன் போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் ஸ்லோகன் போட்டியாளர்களை குலுக்கல் அடிப்படையில் தேர்வு செய்து அதில் 40 பேருக்கு சேரா ஹோம் ஜங்ஷன் வளாகத்தில் பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. 5000 மதிப்புள்ள பரிசுகள் துவங்கி 50,000 மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட்டு இறுதியில் முதல் பரிசாக கார் பரிசு வென்ற அதிர்ஷ்டசாலி அறிவிக்கப்பட்டார். இதில் கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த அயூப் கான், முனீரா பேகம் என்ற தம்பதியினருக்கு முதல் பரிசாக கார் வழங்கப்பட்டது. குடும்பத்துடன் சாதாரணமாக ஏதாவது பரிசு தமக்கு கிடைக்கும் என நிகழ்ச்சிக்கு வந்த முனீரா பேகம் கார் பரிசு வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டதும் ஆனந்த கண்ணீர் வடித்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் புதிய மொபைல் போன் ஒன்றை சேரா ஹோம் ஜங்ஷனில் வாங்கி ஸ்லோகன் போட்டியில் கலந்து கொண்டதாகவும் எதிர்பாராமல் கார் பரிசு கிடைத்துள்ளது இன்ப அதிர்ச்சியை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து முதல் பரிசை வென்ற குடும்பத்தினருக்கு கார் சாவியை சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் டைசன் மார்டின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் COO George marshal மற்றும் நிர்வாகிகள் நிர்மல், அபுதாகீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கோவை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான தருணம். சேரா ஹோம் ஜங்ஷன் முதன்முறையாக குறிச்சி சுந்தராபுரமில் கடந்த 9ஆம் தேதி வந்து எங்கள் ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரை தொடங்கினோம். அன்றைக்கி ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் மாதிரி வச்சு எங்களுக்கு வர்ற வாடிக்கையாளர்களில் 3000 ரூபாய்க்கு மேலே யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களாம் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பங்கு பெறலான்னு சொல்லியிருந்தோம். முதல் நாள் மக்களோட அமோக வரவேற்பு எங்களுக்கு கிடச்சது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 8500 வாக்கின்ஸ் அன்றைக்கி ஃபஸ்ட் டே இருந்தது. இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் ஆயிரக்கணக்கான பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் ஒரு பெஸ்ட்டு வின்னருக்கு மாருதி எஸ்பிரஸோ கார் கொடுக்குறதா நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த ப்ராமிஸை இன்றைக்கி நிறைவேற்றுற தருணம். நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, அந்த மாருதி எஸ்பிரஸோ கார் இங்கே நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யாருக்கு யார் வின்னர்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அந்த கார் பரிசு போக மேற்கொண்டு நிறைய ஸ்லோகன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தனால ஒரு 40 வின்னர்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணி 40 குடும்பங்களுக்கு, ஜெயித்த குடும்பங்களுக்கு வந்து 25,000 ரூபா வவுச்சர், 50,000 ரூபா வவுச்சர், 10,000 ரூபா வவுச்சர்னு சொல்லிட்டு ஒரு 40 வின்னர்ஸ்க்கு மேற்கொண்டு தரப்போகிறோம். இதை வந்து ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் எங்கள் குரூப் சார்பாக அறிவிச்சுக்கிறோம்.